ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளிக்கிழமை இரவு முதல் சனிக்கிழமை மதியம் வரை உள்ள விலாக் தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போய் நான் என்னென்ன பண்ணியிருக்கேன்ட்டு பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை நைட்டு எட்டு மணி இருக்கும். என் பையனுக்காக பனானா ஷேக் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இதை அவன் கூலிங்காக காலையில் சாப்பிட்ருவான். இதில் வாழைப்பழம், உங்களுக்கு எந்த வாழைப்பழம் தேவையோ அந்த வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி சேர்த்துட்டு பீனட் பட்டர், பாதாம், முந்திரி, தேன் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி அடிச்சிட்டிங்கன்னா பனானா ஷேக் தயாராகிடும். வெள்ளிக்கிழமை நைட்டு இட்லி சுடலான்ட்டு மாவு கரைச்சிக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து நூடுல்ஸும் இருந்துச்சு. சரி மாவை வச்சிடலான்னு பார்த்தா மாஞ்சி கத்திக்கிட்டே இருந்தான். அவனுக்காக ஒரு குட்டி தோசை ஊற்றி மொத்தமாக அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போட்டால் அவன் சாப்பிட்ருவான். அதுக்காக தோசையில் சுற்றிலும் எண்ணெய் ஊற்றி சுட்டுட்டேன். நம்ம வீட்டில் மாஞ்சிக்கு பசி வந்தாலே ஒரே கத்தல் தான், சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பான். நம்மளுக்கு வேலையே செய்ய தோணாது. சரி மாவு இருக்குது, சாப்பாடு வந்து நேற்று தக்காளி சாதம் செஞ்சான். அவனுக்கு அந்த வாசனை பிடிக்கல போல இருக்குது. தோசையை போட்டதும் அவன் சாப்பிட்டு போயிட்டான். நூடுல்ஸ் இருந்ததால் நான் வந்து வெங்காயம் தக்காளி மட்டும் அரிஞ்சு கொடுத்தேன். என் பொண்ணு தான் நூடுல்ஸ் செஞ்சுது. அதே போல் நூடுல்ஸ் இருந்தால் எனக்கு கிச்சன் பக்கம் வேலையே இருக்காது. என் பொண்ணு வந்து நூடுல்ஸை ஈஸியாக செஞ்சிடும். வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு கொஞ்சமாக உப்பு, அது கூட நாங்கள் தனிப்பட்ட முறையில் வாங்கி வச்சுருந்த நூடுல்ஸ் மசாலா, கொஞ்சமாக சில்லி பவுடர், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற மாதிரி வதக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதில் இருந்த நூடுல்ஸ் மசாலாவையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு நூடுல்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து அதுக்கு தேவையான தண்ணியிலேயே வேக வச்சாச்சு. அவ்வளோதான். இதுக்குன்னு ஸ்பெஷலாக எதுவுமே சேர்க்கலை. நூடுல்ஸ் தயாரானதும் நல்லா மூடி போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் சாப்பிடலாம். ஃபஸ்ட்டு என் பையனுக்கு கொடுத்துட்டு முட்டை ஆம்லேட் போட்டு கேட்டான். அதை கொடுத்துட்டு டின்னரை முடித்தாச்சு. நான் ஒரு ஆறு ஏழு இருக்கும் தக்காளி சாதம் சாப்பிட்டேன். அதனால் எனக்கு நூடுல்ஸ் தேவையில்லைன்னு சொல்லிட்டேன். டின்னரை முடிச்சுட்டு அடுப்பங்கரை கவுண்டர் டாப் எல்லாத்தையும் தொடச்சி க்ளீன் பண்ணியாச்சு. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வைக்கிறதால நம்மளுக்கு வந்து காலையில் எழுந்திருக்கும் போது கொஞ்சம் உற்சாகமாகவே இருக்கும். சனிக்கிழமை காலையில் ஒரு அஞ்சே முக்காவுக்கு முழிப்பு வந்துச்சு. அப்போ வந்து காக்காலாம் கூடிலிருந்து நல்லா பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்ததும் நம்மளுக்கும் எனர்ஜி தானாக வர்ற மாதிரி இருந்துச்சு. எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. கீழே வந்து கிச்சனில் அடுப்பை பற்ற வச்சுட்டு பால் இருந்துச்சு, கொதிக்க வச்சுட்டேன். இது வந்து பால் எதுக்குன்னா, எங்கள் வீட்டில் டீ காஃபிலாம் போட மாட்டோம். என் பையனுக்கு ஷேக் செய்யறதுக்காக நான் பக்கத்தில் பசும்பால் வாங்கியிருக்கேன். காலையில் ஏஞ்சதும் பாலை அடுப்பில் வச்சுட்டு தோட்டத்து வாசல் தெரு வாசல் ரெண்டு கதவையும் ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன். நம்மளுக்கு வெளிக்காற்று வந்தால் தான் நல்லா மனசும் உடம்பும் தெம்பாக, அதாவது ரிலாக்ஸ்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நான் அதுக்கு முன்னமே வாசலை தெளித்து கோலம்லாம் போட்டுட்டேன்.
சந்தையிலேருந்து என் தங்கச்சி மாங்காய் வாங்கி கொடுத்து அனுப்பியிருந்தா, அதில் ஒரு மாங்காய் எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் என்னன்னு தெரில, கொஞ்சம் கலகலன்னு இருந்துச்சு மனசும் உடம்பும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு செய்யலான்ட்டு வெங்காயம் தக்காளி நறுக்கிறதுக்காக எடுத்து வச்சுட்டேன் தேங்காய் சட்னிக்கு. நான் இன்றைக்கி தட்டு இட்லி தான் செய்ய போகிறேன். வெங்காயம் தக்காளியை நறுக்கி ரெடியாக வச்சுக்கிட்டேன். இப்போல்லாம் வெங்காயம் விலையும் தக்காளி விலையும் அதிகமாக விற்கிதுன்னு சொன்னாங்க. நான் சந்தை பக்கம் போய் பல வாரங்கள் ஆயிடுச்சு. என் தங்கச்சி வந்து சந்தைக்கு போகும்போது தக்காளியே எழுபது ரூபான்னு சொல்லியிருக்காங்க. நான் வெள்ளிக்கிழமை அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். வெளியே கொஞ்சம் வேலை இருக்கிறதால அதை காலையில் எடுத்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நாலு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். அதை நல்லா பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வதக்கிட்டு வெங்காயத்தையும் தக்காளியையும் நல்லா வதக்கிட்டு ஆறட்டுன்ட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறமா எங்கள் ஊரில் ஒரு மீன்கார் வருவாங்க, எட்டு மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க. அதனால் மீன் வாங்கலான்ட்டு பாஞ்சாலாயா வீட்டுக்கு போனேன். பாஞ்சாலாயா காலையிலேயே என்னை பார்த்ததும் உற்சாகமாக ஆயிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக சிரித்தாங்க. உங்கள் எல்லாருக்குமே ஹாய் சொன்னாங்க. உங்கள் எல்லாரையும் விசாரித்தாங்க. ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தோம். ஆயா வந்து வயலுக்கு போன கதை, சாப்பாடு எடுத்துகிட்டு போன கதை, அப்புறம் புளியாங்கொட்டையை நல்லா வறுப்பாங்களாம். வறுத்துட்டு உரலில் போட்டுட்டு அது மேலே வைக்கலை போட்டு நல்லா இடிப்பாங்களாம். அதில் உள்ள தோலெல்லாம் சுத்தமாக வந்துடுமா. அதுக்கப்புறமா நைட்டு அதில் உப்பு போட்டு நல்லா ஊற வச்சு மறுநாள் வந்து கொல்லைக்கு போகும்போது ஒன்று ஒன்றா சாப்பிட்டுக்கிட்டு போவாங்களாம். அவ்வளோவும் தெம்புன்னு சொன்னாங்க. ஆயா வீட்டிலேருந்து வந்து ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், வறுத்த வெங்காய கலவை, பொட்டுக்கடலை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். தாளிப்புக்கு கடுகு கருவேப்பிலை தாளிச்சிட்டேன். சட்னியை சேர்த்து நல்லா கிளறிட்டு ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கிட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருந்ததால் நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு கிண்ணத்தில் ஊற்றி மூடி வச்சுட்டேன். நான் தட்டு இட்லி செய்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க வச்சுருக்கேன். அது மேலே வேடு கட்டிட்டேன். வேடு கட்டின துணி மேலேயே அதே அளவுக்கு ஒரு துணியை போட்டுட்டு முதல்ல என் பொண்ணுக்கு மூணு இட்லி வேணும்ன்ட்டு மூணு கரண்டி மாவை ஊற்றி குழியான பாத்திரத்தை மூடி போட்டுட்டேன். இந்த தட்டு இட்லி செய்கிறது எனக்கு ஈஸியாக தான் இருக்குது. இட்லி துணியில் இட்லி தட்டை போட்டு நாலு குழியிலையும் ஊற்றிட்டு அதை மூடி எடுத்து கொட்டி அதுக்கப்புறமா துணி போட்டு அதுக்கு மாவு ஊற்றி இது வந்து எனக்கு வந்து ஈஸியாக இருந்துச்சு இந்த தட்டு இட்லி. இட்லி வெந்ததும் சட்னியை நிறையா ஊற்றி என் பொண்ணுக்கிட்ட கொடுத்துட்டேன் இட்லி பொடி வச்சு. அதுக்கப்புறமா என் பையனுக்கு நாலு எனக்கு நாலு இட்லி சுட்டு சாப்பிட்டு முடித்தாச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டும் முடிஞ்சிடுச்சு.
எங்கள் வீட்டு கொல்லையில் பப்பாளி பழுத்து இருந்துச்சு. அதை என் பையன் எடுத்துகிட்டு வந்தான். ஃப்ரிட்ஜில் வச்சிட சொன்னான். கூலிங்காக இருந்தால் கட் பண்ணி சாப்பிட்லாம். நம்ம எப்போ சாப்பிட்டாலும் காலையில் முறையாக சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு அந்த நாள் ஃபுல்லும் எனர்ஜியாக இருக்கும். நேற்று பச்சை பயிறு கொண்டக்கடலை எல்லாம் ஊற வச்சு முளை கட்டியிருந்தேன். அதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதை எடுத்து கிண்ணத்தில் ஸ்பூனை போட்டு என் பையன்கிட்ட கொடுத்துட்டேன். இன்றைக்கி ஓரா மீன் தான் வாங்கியிருந்தேன். அதை கட் பண்ணுறதுக்காக மஞ்சள் தூளும் உப்பும் சேர்த்துட்டேன். மீனை கழுவி முடிச்சுட்டு வெங்காயம் தக்காளி கட் பண்ணிட்டேன். குழம்புக்காக மாங்காவோட தோலை சீவிட்டேன். மாங்காய் நல்லா பதமாக இருந்துச்சு, இனிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டு முருங்கை மரத்தில் ரெண்டு முருங்கைக்காய் இருந்துச்சு. நான் பிஞ்சாக இருக்கும்போது பார்த்தேன். இப்போ வந்து முத்திடுச்சு. இருந்தாலும் அந்த முருங்கைக்காவை எதுக்கு எடுத்தேன்னா நம்ம வந்து வாசனையாக இருக்கும். மீன் குழம்புல நாங்கள் கத்திரிக்காய் முருங்கைக்காய் எது வேணாலும் போடுவோம். ஒரு வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் காஞ்சதும் வெங்காயம் தக்காளி வதக்கிக்கிறேன். நான் வெந்தயம் சேர்ப்பேன், வெந்தயம் தீர்ந்துடுச்சு. வெங்காயம் தக்காளி வதங்கினதும் புளி தண்ணீரில் மிளகாய் தூளும் உப்பும் கலந்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அது கூடவே முருங்கைக்காயை சேர்த்துக்கிறேன். முருங்கைக்காய் முத்தலாக தான் இருக்குது, இருந்தாலும் நான் வாசனைக்காக சேர்த்துக்கிறேன். இது ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும்ன்ட்டு சாதம் வெந்துருந்துச்சி, அப்படியே வடித்தேன். நான் பெரிய பாத்திரத்தில் தான் வடிப்பேன். அது வந்து நல்லா கிளறி விட்டேன். அப்போ தான் நம்மளுக்கு கட்டி தட்டாமல் இருக்கும். இதே போல் நம்ம வந்து வேஸ்ட்டு துணி இருந்தால் இந்த மாதிரி கறி துணிக்காக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஏதாச்சும் ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து அலைய தேவையில்லை. நம்ம கை கெட்டுக்கின தூரம் வரும் வச்சுக்கலாம். அதே மாதிரி பூண்டு சந்தையில் வாங்கியிருந்தேன். அதை வந்து இந்த மாதிரி உதிர்த்து தண்ணியில் ஊற வச்சுருவேன். அப்போ உரிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். குழம்பு நல்லா கொதித்ததும் கிண்டி விட்டுட்டு மீனை சேர்த்துக்கிட்டேன். மீனை சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மறுபடியும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் சிம்மிலேயே வேக வச்சுருக்கேன். எண்ணெய்லாம் பிரிஞ்சு இந்த மாதிரி வேகும்போது நான் மாங்காவை அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமாக சேர்த்துக்கிறேன். மாங்காவை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடணும். கருவேப்பிலை தூவிக்கிறேன். எங்கள் அம்மாலாம் கடைசியாக குழம்பு இறக்கும்போது கருவேப்பிள்ளையும் பூண்டும் நசுக்கி போடுவாங்க, அவ்வளோ மணமாக இருக்கும். நான் இன்றைக்கி பூண்டு சேர்க்கலை, அப்படியே விட்டுட்டேன். குழம்புக்கு தொட்டுக்கிறதுக்காக முட்டை அவிச்சிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.